1925இல் நாக்பூரில் ஒரு 4 பேர் உட்கார்ந்து ஆலோசித்த விஷயம். ஹெக்டேவர், கோல்வால்கர், இந்த மாதிரி ஒரு குருஜின்னு சொல்லுவாங்க அவங்க. ஒரு 4 பேர் உட்காந்து ஆர்எஸ்எஸ்ங்கிற இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் அந்த இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கான பேஸ்மெண்ட், அடிப்படை என்னன்னு சொன்னால், 100 வருஷத்தில் இந்தியா வந்து இந்து நாடாக ஆக்கிரணும். அப்போ அது முடியுமா அப்படிங்கும் பொழுது அவங்க கையில் எடுத்த ஒரே ஆயுதம் ஹேட் பாலிசி.
அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். 1925இல் ஒரு டீ கடை பெஞ்சில் வந்து 4 பேர் பேசுகிறாங்க. கோல்வார்க்கர், ஹெக்டேவார், குருஜின்னு சொல்கிற ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவங்க. இவங்க பேசுறது என்னன்னா, அடுத்த 100 வருஷத்துக்குள்ள இந்த நாடு இந்து நாடாக மாற்றணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஒட்டு கேட்டிருக்கிறாரு. அவருக்கு வந்து இன்னைக்கு 101 வயசு. அவர் பேர் என்னன்னு பார்க்கணும்னா ஷம்ஷுதீன். அவர் ஒரு ஸ்காலரு, குரானை நல்லா ஓதக்கூடியவர், அவருடைய அர்த்தங்கள் எல்லாம் என்னன்னு வந்து தெரியும். ஆனால் இவர் வந்து என்னடான்னா இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோவில் பேசும் போது, இஸ்லாமியர்களே பார்த்துக்குங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு வந்து இவர் வந்து அதை வந்து சிந்திச்சு சொல்லியிருக்காரு பாருங்க. ஏன்னா நம்ம வெள்ளைக்காரங்கிட்ட அடிமைப்பட்டிருக்கும் போது நம்மளுக்கு முஸ்லீம் நாடு, நம்ம கிறிஸ்துவ நாடு போகணும்லாம் கேட்கல. இந்த நாட்டுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்கும் தான் நம்மளாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிற நேரத்தில் அப்பயே இந்த டீ கடை பெஞ்சில் இருக்கிறவங்க வந்து நம்ம நாடு இந்து நாடாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் திட்டம் போட்டதை நம்ம ஷம்சுதீன் எடுத்து கூறுறாரு. நான் ஷம்சுதீன் அவர்களை வந்து கேட்குறேன், முகல்ஸ் வரும்போது முஸ்லீம்ஸ் வந்தாங்க, வெள்ளைக்காரன் வரும்போது கிறிஸ்டின்ஸ் வந்தாங்க, ஹிந்துஸ் எங்கேருந்து வந்தாங்க? கொஞ்சம் இதுக்கு பதில் சொன்னால் நல்லா இருக்கும். ஹிந்து நாடுன்னு சொல்றது வந்து என்னங்க? இஸ்லாமியர்கள் நாடு இருக்கும்போது, கிறிஸ்துவர்களுக்கு நாடு இருக்கும்போது, 80 கோடி இந்துக்கள் இருக்கிறது வந்து ஏன் இந்து நாடா இருக்கக்கூடாது? இந்து நாடை தானே வந்து கேட்டாங்க. இந்துவா மாற சொல்லி யாரும் ஃபோர்ஸ் பண்ணல. முஸ்லீம்ஸ் ஹிந்து ஆயினும் கிறிஸ்டின்ஸ் ஹிந்து ஆயினும்னு சொல்லி யாராவது வற்புறுத்துனாங்களா? நம்மளாம் வந்து ஒத்துமையா பாதுகாப்பா சந்தோஷமா தானே இருக்கிறோம். 1947ல வந்து நான் வந்து நாடு பிரிவினை ஏற்படுத்துறதுக்கோசம் ஜின்னாவும் நேரு வந்து பிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சவங்களும் நீங்க சொன்ன இந்த ஆர்எஸ்எஸும் சங்கிங்களும் தான். இன்னைக்கு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட என்ன சொல்றாரு? நீ யாரு, நான் நானாருன்னு தான் சொல்றேன். அப்ப இருந்த முஸ்லீம் தொகை எவ்வளோ, இப்ப இருக்கிற முஸ்லீம் தொகை எவ்வளோ? பிரிவினை ஏற்படுத்த போகும்போது வந்து இஸ்லாம் நாடு வேணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற நிறைய முஸ்லீம்ஸ் போயிட்டாங்க. ஆனா நம்மளாம் ஏன் போல? ஏன்னா இது நம்ம நாடு, நம்ம பூர்வீகம்னு சொல்லிட்டு அந்த உணர்வோட நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அப்பேற்பட்ட முஸ்லீம் நாட்டில் வந்து நம்ம பிரதமர் போனா கூட ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கிறாங்க சவுதியில, எல்லா அரபு கண்ட்ரிலையும். இன்னைக்கு கிறிஸ்துவர் கண்ட்ரிலையும் வந்து நம்ம நாட்டு பிரதமர் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ஏன் என் நாட்டில் பிறக்கலன்னு சொல்லி. ஆனா நீங்க என்னடான்னா வந்து இந்து நாடு ஆயிடுச்சு, முஸ்லீம் நாடு ஆகணும், இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு தான் பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி நீங்க பேசுவீங்க? உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தயவு செய்து வந்து சிந்திங்க, நல்ல விஷயத்தை போதிங்க.
முதல்ல நம்மளுக்கு நாடுங்க, நாடு தானே மதம் இருக்கும். மதத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? மதத்தை வச்சு ஏன் பிரச்சாரம் பண்றீங்க? சந்தோஷமா வாழ்ந்துருக்கிற இந்த இடத்துல வந்து நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி ஒத்துமையா இருக்கும் போது வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோலாம் போடுறது வந்து மனசுக்கு வேதனையா இருக்குது. இன்னைக்கு பாபர் மசூதியை பத்தி நீங்க பேசுறீங்க. ஐயா, 500 வருஷ ஆண்டு காலமா வந்து அதை வச்சு அரசியல் பண்ணி பண்ணி பலாயிரம் பேர் உயிரை தியாகம் கொடுத்து பண்ணிட்டோம் நம்ம. அதற்கு வந்து அந்த அந்த கோர்ட்ல நடக்கிறது வந்து சட்ட ரீதியா வந்து அதை எடுக்கிறதுக்கு கூட எவனும் முன் வரல. ஆனா இன்னைக்கு ஒரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து தன் ஆட்சியே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டினாரு. அதற்கு உண்டான இன்னைக்கு ராமர் கோயில வந்துச்சு. திருப்பி திருப்பி ஏன் மீடியாக்கள்லாம் வந்து ராமர் கோயிலுக்கும் வந்து நீங்க உங்களை மாதிரி சிலர்லாம் வந்து இந்த மாதிரி பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. அது முடிஞ்சு போச்சு, மசூதிக்கும் இடம் கொடுத்தாச்சு, ஒட்டுமொத்த சமுதாயமே ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இப்போ ஏன் நீங்க அதை பத்தி வந்து மறுபடியும் வந்து ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தி பிரிவினை ஏற்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செய்து சம்சுதீன் அவர்களை வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், நல்ல விஷயத்தை போதிங்க. ஆர்எஸ்எஸ் பத்தி நீங்க பேசுறீங்க இல்லையா, நான் என்ன கேட்கிறேன், அர்த்தம் சொல்லி வந்து நீங்க கேட்காதீங்க. நீங்க ஆர்எஸ்எஸ்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா? என்னுடைய கேள்வி அதுதான். இஸ்லாமிய சகோதரர்கிட்ட ஒன்று கேட்கணும்னு விருப்பப்படுறேன். நான் ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட் பண்ணல, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், ஆர்எஸ்எஸும் முஸ்லீம்களுடைய எண்ணங்களும் ஒன்று தான். எப்படி ஒரு இஸ்லாமியர் ஒரு உதவி செய்யறது இந்த இஸ்லாமியருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அதே மாதிரி தான் ஆர்எஸ்எஸும் ஒரு உதவி படுறது இன்னொரு ஒருத்தருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. போட்டோ போட்டு பிரபகண்டா பண்றது கிடையாது. ஆன்மீகத்தையும் அமைதியை கடைப்பிடிக்கிறாங்க. அதை தான் உண்மையாலுமே இஸ்லாமியர்களும் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன பண்றான், ஆர்எஸ்எஸ் காரன் அடிக்கிறான்றான். அவன் அடிக்கிறவன் ஆர்எஸ்எஸ் காரனா இருக்க மாட்டான். ஏன்னா நீங்கள் உண்மையாலுமே ஆர்எஸ்எஸ் காரை பார்த்துருக்க மாட்டீங்க. அதே இடத்துல இங்கே இருக்கிற தொப்பி போட்டு முஸ்லீம் ஒருத்தன் வந்து வெட்டுறான், குத்துறான், வெடிகுண்டு வைக்கிறான்னா நிச்சயமா இஸ்லாத்தை அது சொல்லி கொடுக்கல, அவன் முஸ்லீமா இருக்க மாட்டான். இதுதான் உண்மை. இதை தெரியாம 100-200 வருஷமா ஆர்எஸ்எஸ் சங்கி, ஆர்எஸ்எஸ் சங்கின்னு முதல்ல பழகுங்க, தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பில் கூட வந்து போனால் கட்சியை பற்றி பேசுறதே இல்லை, இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண தியாகிகளை பற்றி தான் பேசுகிறாங்க தவிர எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குறதில்ல. அதே தான் இஸ்லாத்துலேயும் ஜமாத்தில் சில நல்ல ஜமாத்துங்கள்லாம் வந்து மனிதாபம், மனித நேயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. தயவு செய்து போலிகளை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம். சில யூடியூப் சேனலில் வந்து தப்பாக வந்து பதிவு பண்ணுறாங்க, அதை நம்ப வேண்டாம். சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.